Hello friends, welcome back Varahi Palan channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான சித்திரை மாதம் 2025 ராசி பலனை தான் மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்கு கிரகநிலைகள் அமைந்ததோட அடிப்படையில் மிக கவனமாக இருக்கணுமா இல்லை அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ விஸ்வாச ஆண்டு பிறந்து வரக்கூடிய முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த மாதத்தில் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் மேச ராசியில் பயணம் செய்வார். உங்கள் ராசியில் பயணம் செய்கிறதுனால இந்த மாதம் கவனமாக இருக்கணுமா இல்லை சவால்கள் இருக்கா அப்படிங்கிறது எல்லாம் ஜோதிடர்கள் விளக்கமாக உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க குறிப்பிட்ட அந்த சித்திரை மாத பலனை தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மேச ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சூரிய பகவான் மேச ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய நாள் சித்திரை மாதம் என்று அழைக்கப்படுது. ஏப்ரல் 14ஆம் தேதி அதிகாலை 3:21 மணிக்கு மீனராசியிலிருந்து மேசராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிட்டாரு. அங்கு உச்சமும் அடைந்துட்டாரு. அதனால் அடுத்த ஒரு மாத காலம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பல விதத்தில் சாதகமற்றதாகவும் சவால்களை சந்திக்கக்கூடியதாகவும் நாட்கள் இருக்க போகுது. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்க போகிறோம். நவக்கிரகங்களுடைய தலைவன் தான் சூரிய பகவான் என்று அழைக்கப்படுது. ஸோ சித்திரை மாதம் பிறந்த இந்த டைமில் சூரியன் உச்ச பலனை தர இருக்கிறாரு. இந்த நிலையில் சித்திரை மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு சாதகமற்றதாக அமையவும் வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற, வேலையில் வெற்றி பெற கடின உழைப்பு தேவைப்படும். மெயினாக நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்க தாமதம் ஏற்படும். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படி கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷம் அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எந்த நிலை வந்தாலும் அதற்காக சோர்ந்து போகாமல் வாழ்ந்து வரணும். அப்படி இருந்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கேது ஏப்ரல் 26 முதல் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறாரு. மாத கடைசியில் மங்களகாரகன் குரு பகவான் மூணில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த நிலைகளால் இதுவரையில் நீங்கள் அடைந்த பலன்களில் மாற்றங்கள் இனி இருக்க போகுது. குடும்பத்தில் எதிர்பாராத சங்கடம் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டின் முன்பு கிடைத்தது போல் லாபம் கிடைக்காம போகும். உறவுகளோடு இடைவேளை கூட அதிகரிக்கும். நிறைய எச்சரிக்கையானது இருக்குது. பிள்ளைகளை நினைத்து மன வருத்தம் அடையும் மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துல கூட பிரச்சனை ஏற்படலாம். ஆனால் லாபஸ்தான சனி பகவானும் ஏப்ரல் 26 முதல் ராகுவும் உங்களுடைய நிலையை உயர்த்துவாங்க.
பணவரவை அதிகரிப்பாங்க. இது வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். ஓய்வின்றி உழைத்திங்கன்னா உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும். ஏப்ரல் 17 முதல் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் வகர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் மனதில் ஒரு வகையான நிம்மதி உண்டாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பொன் பொருளானது சேரும். பணப்புழக்கமானது அதிகரிக்கும். தொட்டதெல்லாமே லாபம் என்ற நிலை ஏற்படும். அரசியல்வாதிகள், பணியாளர்கள் உங்களுக்கெல்லாம் செல்வாக்கு உயரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். மாணவர்கள் உங்களுடைய கனவு நினைவாகும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த வருமானம் வரும். எந்தவித பிரச்சனை ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். ஸோ மேசராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது இந்த சித்திரை மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த சித்திரை மாதம் சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 15, 16, மே 13. அப்புறம் அதிர்ஷ்ட நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 16, 18, 25, 27, மேலே 7, 9. அப்புறம் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும்னா கற்பக விநாயகரை வழிபாடு செய்யணும். இந்த டைம் அவரை வழிபாடு செய்தீங்கன்னா நன்மை அதிகரிக்கும். இது மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா மேசராசி பரணியில் பிறந்தவங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நினைத்ததை நடத்தக்கூடிய திறமை படைத்த உங்களுக்கு சித்திரை நன்மையான மாதமாக இருக்க போகுது. காரணம், அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் ஏப்ரல் 17ஆம் தேதி வகர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற சங்கடங்கள் விலகும். மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். பொன் பொருள் மெயினாக உங்களுக்கு சேரும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுக்கிடையே இணக்கங்கள் ஏற்படும். குடும்பத்தில் நெருக்கடிகள்லாம் வந்து விலகும். வரவேண்டிய பணம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். 11இல் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ஏப்ரல் 26 முதல் அங்கு சஞ்சரிக்க போகக்கூடிய ராகுவும் போட்டி போட்டு கொண்டு நன்மைகளை தரப்போகிறாங்க. தொழில் முன்னேற்றம் இனி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அடையும். பணியில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். உங்கள் நோக்கமானது வெற்றியடையும். சிறிய முதலீட்டில் நிறைய லாபம் காண்பீங்க. பிறருடைய தவறுகளை கண்டறிந்து தட்டி கேட்பீங்க. வெளிவட்டாரத்தில் உங்களுக்குன்னு செல்வாக்கானது உயரும். வீடு, மனை, வாகனம் என்ற கனவு உங்களுக்கு நனவாகும். இருந்தாலும் ஜென்ம ராசிக்குள் சூரியனும் 4ல் செவ்வாயும் 8வது இடத்த சனியும் பார்க்கறதுனால கொஞ்சம் அலைச்சல் வந்து உழைப்பு வந்து அதிகரிக்கும். உடல் பாதிப்பு மட்டும் தோன்றும். அப்புறம் ஏப்ரல் 26 முதல் 5ல் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் உறவினர் வழியில் சங்கடம் உண்டாகும். சிலருக்கெல்லாம் காதல் கூட ஏற்படும். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வந்து உண்டாகும். பிள்ளைகள் பற்றிய பயம் உண்டாகும். மாணவர்கள் உயர்கல்விக்காக விடாமுயற்சியானது எடுக்கணும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களுடைய பலம் கூடும். வியாபாரிகளுக்கு புதிய முயற்சி லாபம் தரும். வயதானவர்கள் உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. ஸோ மேஷ ராசிக்காரங்க பரணியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்குங்க.
உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 16, 17, மேலே 14. அதிர்ஷ்ட நாளுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 15, 18, 24, 27, மேலே 6, 9. அப்புறம் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணுன்னா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யணும். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்தீங்கன்னா இந்த மாதம் அதிக அதிர்ஷ்டமானது உண்டாகும். அப்புறம் அடுத்ததாக மேசராசி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எந்த ஒன்றிலுமே தனித்துவத்தோடு செயல்பட்டு முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ராசிநாதன் செவ்வாய் சுகஸ்தானத்திலையும் சூரியன் ஜென்ம ராசிக்குள்ளேயும் சஞ்சாரம் செய்கிறதுனால செயல்களில் தடுமாற்றம், உடல்நிலையில் சங்கடங்கள் என்று உங்களை பயமுறுத்தும். எடுத்த வேலைகளை முடிக்க முடியாமல் சங்கடப்படுவீங்க. மனதில் இனம் புரியாத குழப்பம் இருக்கும். குடும்பத்தில் எதிலுமே ஒரு பிரச்சனை தலையெடுக்கும். நிம்மதி என்பது கேள்விக்குறியாக இருக்கும். பிள்ளைகளுக்காக முயற்சிகள் அதிகரிக்கும். மன அலைப்பாய தொடங்கும். அதெல்லாம் லாபஸ்தான சனினால் ஏப்ரல் 26 முதல் ராகுவால் பலம் பெறதுனால எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வரும். முடங்கி கிடந்த தொழில் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கடனாக எதிர்பார்த்த பணம் வரும். ஏப்ரல் 17 முதல் சுக்கிரன் உச்சமடைகிறதுனால கணவன் மனைவிக்குள் இருந்த சங்கடங்கள் விலகும். இருவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை இல்லாமல் செய்வீங்க. வீடு, மனை, வாகனம் என்று வாங்குவீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்டு வந்த வேலைகள் நடந்தேறும். உங்கள் கனவுகள் நினைவாகும். உயர்கல்விக்காக மாணவர்கள் நிறைய முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 18, அதிர்ஷ்ட நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 19, 27, 28, மேலே 1, 9, 10. உங்களுக்கு பரிகாரமாக என்ன பண்ணுன்னா நடராஜரை வழிபாடு செய்யணும். இந்த மாதம் அவரை வழிபாடு செய்தீங்கன்னா நன்மைகள் நடந்தேறும். ஸோ இது கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ மேச ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த சித்திரை மாதம் நீங்கள் என்ன பலன்களை பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேஷ ராசிக்காரங்க பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.